வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்.எம். நந்தினி.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை பஞ்சாயத்து 9வது வார்டில் வானூர் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் ஆர். ரகு அவர்கள் தலைமையிலும் மற்றும் பாரதி ஜனதா கட்சி வானூர் ஒன்றிய துணைத் தலைவர் மற்றும் 9வது வார்டு உறுப்பினர் ஆர். கிருஷ்ணராஜ் அவர்கள் தலைமையிலும் அனைத்து வீடுகளிலும் காலண்டர் மற்றும் சர்க்கரை இனிப்பு வழங்கி அவர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். புதுச்சேரி மாநிலம் கோபாலபுரம் பகுதியில் விவேகானந்தர் பள்ளிக்கு செல்லும் வழியில் மரம் ஒன்று பட்டு போய் விழும் நிலையில் உள்ளது. இந்த வழியாக மக்கள் சுமார் தினமும் 1000க்கும் மேற்பட்டோர் செல்வார்கள். இதில் குழந்தைகள், பெண்கள், பெரியோர்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் செல்வதால் இந்த மரம் விழுந்தால் உயிர் சேதம் ஏற்படும். அதனால் புதுச்சேரி அரசு அந்த மரத்தை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்.எம். நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.